இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாட்களுக்கு முன்பு திடீரென்று டெல்லிக்கு சென்ற அண்ணா திமுகவின் பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். அவரோடு அண்ணா திமுகவின் முன்னணி தலைவர்கள் Thambidurai, KP Munusamy, CV Shanmugam, SP Velumani போன்றவர்கள் அமித்ஷாவை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அப்பொழுது இவர்கள் பேசுகின்ற அந்த நிகழ்வில் அமித்ஷா கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிறார். இவர்கள் பவ்யமாக அமர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்துவிட்டது, அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் அடிமையாகிவிட்டது என்று ஒரு செய்தியை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி நாம் பேச வேண்டுமா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் அடிமையாகிவிட்டதா இல்லையா என்பதை பற்றி அதிமுகவை சார்ந்தவர்கள்தான் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். அதற்கு பதில் சொல்வது என்பது நம்முடைய வேலை அல்ல. ஆனால் அதிமுகவை இப்படி விமர்சனம் செய்கின்ற சிலர் இன்றைக்கு சமூக ஊடகங்களில், சமூக வலைதளத்தில் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்துவிட்டது, அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்துவிடும் என்று ஒரு செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை மக்கள் மத்தியிலே சமூக வலைதளங்களிலே பரப்பிக் கொண்டிருப்பவர்கள் யார் என்று பார்த்தால் இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவை சார்ந்தவர்கள். அவர்களிடம் அதிகம் பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்து கொள்ளப் போகிறது என்று அதிகம் திமுகவை விட பேசுபவர்கள் யார் என்று பார்த்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஊடகங்கள். அந்த ஊடகங்களிலே பேசுகின்றவர்கள், சமூக வலைதளங்களிலே பேசுகின்றவர்கள், சமூக வலைதளங்களிலே எழுதுகிறவர்கள், அவர்களெல்லாம் பெரும்பாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை தெளிவுபடுத்த வேண்டி இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், 2014ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துத்தான் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துத்தான் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதற்கு பிறகு நடைபெற்ற 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துத்தான் போட்டியிட்டது. இப்படி 3 நாடாளுமன்ற தேர்தல்களில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து போட்டியிட்டிருக்கிறது.
ஏற்கனவே வாஜ்பாய் பிரதமராகின்ற பொழுது அதிமுகவோடு சேர்ந்து, ஜெயலலிதாவோடு சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்திருந்தது. அந்த தேர்தலிலும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு பல வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இப்படி தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறது. அப்பொழுதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்யாத பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது மட்டும் திடீரென்று பாட்டாளி மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்து விடுமா? பல முறை பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்து போட்டியிட்டிருக்கிறது. ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்யவில்லை. ஏன் திட்டமிட்டு இப்படி ஒரு பொய் செய்தியை தமிழக மக்களிடம் பரப்பி கொண்டிருக்கிறார்கள்? ஏன் இப்படி ஒரு அவதூறு செய்தியை ஊடகங்களிலே இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திமுகவும் பேசிக் கொண்டிருக்கிறது? இன்றைக்கு தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தடுமாறி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியவில்லை. சென்னையில் ஒரே நாளில் 8 இடத்தில் பெண்களுடைய கழுத்திலே இருக்கின்ற தங்கச் சங்கிலியை பறித்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. அதையெல்லாம் மறைக்க வேண்டும் என்பதற்காகவே பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கபலீகரம் செய்கிறது, பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கபலீகரம் செய்கிறது என்றெல்லாம் ஒரு பொய்யான பீதியை கிளப்பிவிட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு திமுக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு காவடி தூக்குகின்ற வேலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறை கிளப்ப வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட செய்திகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மாபெரும் மக்கள் செல்வாக்கு பெற்ற மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை அழிக்க முடியவில்லை. மாபெரும் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்ய முடியவில்லை. தமிழகத்தின் இமல்டா மார்கோஸ் என்று வர்ணிக்கப்பட்ட ஜெயலலிதாவால் பாட்டாளி மக்கள் கட்சியை கபலீகரம் செய்ய முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி கபலீகரம் செய்து விடுமா? செய்துவிட முடியுமா? முடியாது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்துவம் வாய்ந்த கட்சி. வேண்டுமென்றே திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இப்படிப்பட்ட அவதூறை கிளப்பி பாட்டாளி மக்கள் கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழக மக்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.